Account-ல balance இல்லையா? OD Loan உங்களை காப்பாத்தும். அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்ஸ் வந்துருச்சா? Salary வர இன்னும் டேஸ் இருக்கா? Business-க்கு urgent cash தேவைப்படுதா? ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதுதான் OD Loan. Overdraft loan என்றால் என்ன? உங்கள் அக்கவுண்டில் 0 ரூபாய் இருந்தாலும் வங்கி உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிய லிமிட் வரை பணம் எடுக்க அனுமதிக்கும் வசதிதான் ஓவர் டிராஃப்ட் லோன். இதை சிம்பிளா சொன்னா, பேலன்ஸ் இல்லாமலே பணம் பயன்படுத்தும் பவர். உதாரணம், உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் ஓவர் டிராஃப்ட் லிமிட் இருக்கு. நீங்க 1 லட்சம் ரூபாய் மட்டும் எடுத்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு மட்டுமே செலுத்த வேண்டும். ஃபுல் லிமிட்க்கு இல்ல. இதுதான் ஓவர் டிராஃப்ட் லோனை ஸ்மார்ட் லோன் ஆக்குது. ஓவர் டிராஃப்ட் ஏன் பயனுள்ளதாக இருக்கிறது? இஎம்ஐ டென்ஷன் இல்லை. எடுத்த அமௌண்ட்டுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட். டெபாசிட் பண்ணினா இன்ட்ரெஸ்ட் உடனே குறையும். Emergency life saver, business cash flow king. Basically, need இருக்கும்போது யூஸ் பண்ணி, இல்லாத போது அவாய்ட் பண்ணலாம். யாருக்கு OD Loan super option? Salary employees, business owners, self employed, frequent cash users. குறிப்பாக பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு இது ஒரு ஃபைனான்ஷியல் ஆக்சிஜன். ஓடி லோன் எடுக்க முன்னாடி இதை தெரிஞ்சுக்கோங்க. இது ஃப்ரீ மணி இல்லை. லிமிட் அதிகம்னு முழுசா யூஸ் பண்ணாதீங்க. டிசிப்ளின் இல்லைனா டெட் ட்ராப். ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணினா ஓடி சமம் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம். கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணினா ஓடி சமம் financial pressure. Finance and loan secrets தெரிஞ்சுக்கணுமா? இப்போவே லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. புதிய அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.